வண்டி வாகனத்தில் பிரச்சனை ஏற்படும். ஒவ்வொரு நாளும் நம் செயல் திட்டங்கள் மாறக்கூடிய காலமாகவும், செல்வங்களும் விரைவாக நம்ம தாயாரின் உடல்நலத்தில் சற்று கவனத்தையும், இதுவரை இல்லாமல் இருந்து வந்த பிரச்சனை, அதாவது குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், sukra peyarchi இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இதுவரைக்கும் இல்லாத, அதாவது சுக்கிர பகவான் இது வரைக்கும் ஓரளவுக்கு சுமாராக இருந்தார். இந்த முறை கன்னி ராசியில வீட்டிருக்கக்கூடிய காலமாக, அதாவது இருபத்தாறு நாட்கள் கன்னி ராசியில் நீச்சகதி பெறக்கூடிய காலமாக இந்த காலத்தை, ஏன்னா முன் உதாரணம் என்று சொல்லக்கூடிய அழைப்பில் அதை பற்றி விரிவாகமாகவும் நாம் கொடுத்துடணும். ஏன்னா அவர் ஆரம்பிக்கின்ற காலம் அந்த உத்தர நட்சத்திரத்தில் மூன்று பாதங்களை கடக்கக்கூடிய காலங்களாகவும், மீதி இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு நான்கு பாதங்களை கடக்கணும். அதுக்கப்புறம் சித்திரை என்று சொல்லக்கூடிய இரண்டு பாதத்தை கடந்து அவர் நீச்சகதி பெருந்து நீச்ச பங்கத்தையும் ஏற்படுத்து, அதாவது நீச்சகதி என்றாலே ஒரு மனிதன் மறைவு ஸ்தானம் என்று தான் சொல்லுவேன். நீச்சகதி என்பது வலுவிழந்து காணப்படுவதல்லவா? அந்த வலுவிழந்து காணப்படுவது கூட இந்த முறை வலுவிழந்து காணப்படாமல் நல்ல நிலைமையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனத்துக்கு வரைக்கும் எவ்வாறு பலாபலனை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, உங்கள் வாழ்வில் புதுவிதமான எண்ணங்களை தோற்றுவிப்பவரே அந்த சுக்கிர பகவான் தான் உங்களுக்கான, அதாவது எப்படி சொல்றதுன்னா, யோகம் தருபவர் யாராண்டா மிதுன ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் தான். ரெண்டே பேர் மிதுன ராசிக்கு யோகம் தரவங்க ரெண்டே பேர் தான் சுவாமி. ஒருவர் சுக்கிர பகவானும் ஒருத்தர் சனி பகவானும். அது எப்படின்னா இருக்கட்டும், என்ன லக்னமானா இருக்கட்டும், ராசி மிதுன ராசியாக இருக்கிறவங்களுக்குன்னா இவங்களுக்கான கலாவளங்கள் எப்போ கிடைக்குதுன்னா அந்த சுக்கிர பகவான் நல்ல ஒரு இடத்துக்கு வரும்பொழுதெல்லாம் அவங்க வாழ்வில் புதுவிதமான எண்ணங்கள் தோன்ற போது ஒவ்வொரு நாளுமே. இது வரைக்கும் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சிம்மத்தில் இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிக்கு அவருடைய மிதுனத்து வீட்டுக்கு தான் திரும்பியும் போறார். அதாவது மிதுன ராசி என்று சொல்லக்கூடிய ராசிநாதனுடைய வீடு தான் உச்சம் பெறக்கூடிய வீடு, பகவானுடைய புதன் பகவானுடைய வீட்டில் தான் போய் போறார். இதில் என்னன்னா, இவர் இந்த மிதுன ராசிகாரங்களுக்கு நீச்சகதி பெறக்கூடிய இடமும் சரி, உச்சகதி பெறக்கூடிய இடத்துலையும் இவர் வந்து பகவான் நீச்சகதி பெற்றிருப்பார். அதாவது மிதுனத்தில் மிதுன ராசி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் வீட்டுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் கன்னியில உச்சம் பெறுவார், மீனத்துல நீச்சகதி பெறுவார். அதே சுக்கிர பகவான் இங்கே நீச்சகதி பெற்று அங்கே உச்சம் பெறக்கூடிய காலமாக, மீனத்துல உச்சம் பெறக்கூடிய காலமாக இருப்பார். ஆனால் இந்த முறை பெரிய பாக்கியம் பெறக்கூடிய காலமாக இந்த செவ்வாய் பகவானால நம்ம ராசி வீட்டிலே வந்துட்டு அவருடைய பார்வையால் திருப்பி நம்மளுடைய உடலிடம் சொல்லக்கூடிய இது வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க உடல் உபாதைகளோ, தாயார் இடத்துல இருந்து வந்த பிரச்சனையோ, அதாவது தாயார் சொந்தங்களோ தாயார் வீட்டில் இருந்து வந்த பிரச்சனையோ, வேலையில் சரியான மாற்றங்கள் கிடைக்கல, எனக்கு தொழில் கிடைக்கல, பெரிய அளவுக்கு நான் பிராண்டாக ஓப்பன் பண்ணல போல சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றம். குழந்தைகள், நம்ம தா குழந்தை பெற்றமில்லை, ஐந்தாம் அதிபதி அல்லவா அவர், பன்னெண்டாம் அதிபதியும் அவர் தான். அந்த உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க போகுது. குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலமாக இந்த காலம் திரும்பவும் நம்மளுக்கு கொடுக்குறாரு ஐயா. இறைவனே திருப்பியும் தந்துருள போறார். அவங்க மூலியமாக நிலபலம் சேர்க்கையோ அல்லது வண்டி வாகனங்களோ வாங்கக்கூடிய பாக்கியம் பெற போறீங்க. மிதுன ராசிக்காரங்க திடீர் யோகங்கள் என்று சொல்ற மாதிரி நம்மளுக்கு ஏதோ திடீர்னு ஒரு யோகம் படித்து நம்மளுக்கு வண்டி வாகனங்கள் அது வந்து சேரப்போகுது. திருப்பியும் நிலபலம் சேர்க்கை வாங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பிறப்பு நல்லா இருக்குது ஐயா. நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் துன்பத்திலிருந்து விடுதலை என்று தான் சொல்லுவேன் நான். துன்பமோ துன்பம் சார்ந்த விஷயத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று பெரிய லெவலில் வர்றதுக்கான காலம் இந்த இருபத்தாறு நாட்கள் சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து வரக்கூடிய காலமாக இருக்க பெறப்போகிறது. நல்ல முன்னேற்றம் தரப்போதையா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் இன்பம் தரக்கூடிய காலமாக உடலில் ஏற்பட்டு வந்த தொந்தரவு, வயிறு தொந்தரவோ மன தொந்தரவோ எதனா இருந்தா, இந்த கடன் பிரச்சனைலாம் கூட சொல்லியிருந்தோம் இல்லை, இந்த கடன் பிரச்சனை மிதுன ராசிக்காரங்க இன்னும் அனுபவிச்சு தான் இருக்காங்க. மிருகசிரிசம் பரவாயில்லை, மித திரு திருவாதிரையும் புனர்பூசமும் சற்று தாக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. திடீர் யோகங்கள் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு பேங்க்கோ பேங்க்கு சார்ந்த விஷயமோ வங்கிகளில் நம்மளுக்கு கிடைக்கல, அல்லது நாம் யாருக்கிட்டையாவது கேட்டிருந்தோன்னா அந்த கேட்டிருந்த பணம் நம்மளுக்கு வரலன்னா அது இந்த காலத்தில் வந்து நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போதையா. சுக்கிர பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. நல்ல முன்னேற்றம் காண தான் போகிறோம். நம்மளும் நம்ம வாழ்வில் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இந்த இருபத்தாறு நாட்கள் அடுத்த அடி எடுத்து வைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போகுது. சுமூகமாக நீங்கள் வாழ போகிறீங்க சுவாமி. இது வரைக்கும் வண்டி இல்லை, எனக்கு வாகனம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். வண்டி வாகனத்தில் பழுது பார்த்தோன்னா அதில் எடுத்து போட்டு புதிய வாகனங்களை வாங்க தான் போகிறோம். ஐயா அது பழுதாயிடுச்சு ஐயா அப்படின்னா தூக்கி போட்டுடுங்க, புது வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்கிடுவார். வந்துடும், அதெல்லாம் வந்துடும். அதான் சொல்கிறேனே, இது வரைக்கும் டூ வீலர் வாங்காதவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய பாக்கியம், கார் வாங்காதவங்களுக்கு கார் வாங்கக்கூடிய பாக்கியம், இந்த மாட்டு சொல்கிறோம்ல பசு என்று சொல்லக்கூடிய கோமாதா வாங்கக்கூடிய அதெல்லாம் வந்தாவே நம்மளுக்கு செல்வங்கள் வந்துருமா. அந்த பாக்கியம் பால் பசு என்று சொல்கிற மாதிரி பால் பாக்கியம் வந்தாவே நம்ம வாழ்வில் புதுவிதமான செல்வங்கள் வரும்போதுன்னு அர்த்தம். அந்த கால்நடைகளை பசுவை வளர்த்தாவே போதுமானது. நான் கோமாதா பூஜை நீங்கள் பண்ணுங்கன்னு தான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன். நான் சொல்வதெல்லாம் இறைவன் அந்த பசுவுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்க, ஒரு அமாவாசை திதியில் நம்ம கொடுக்கின்ற காலத்தில் அந்த பசுவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தீனியான அகத்திக்கீரையோ அல்லது பச்சரிசி கலந்த வெள்ளத்தோடு நாம் சேர்த்து கொடுக்கும் பொழுதெல்லாம் நம்ம தீவினைகள் தீரும். நம்ம கால்நடைகள் என்று சொல்கிற மாதிரி நம்ம வீட்டில் வளர்க்கின்ற நாய்களுக்கும் பொருந்தும்.
பூனையாகட்டும், நாம் ஆசையாக வளர்க்கின்ற நாயாகட்டும், எல்லாத்துக்கும் நாம் நம்மளால் முடிஞ்ச ஒரு பிஸ்கெட்டாவது வாங்கி போடணும். தேவையில்லாத பிரச்சனை நம்மளுக்கெல்லாம் எந்த காரணத்தை கொண்டு வராது. தீவினைகள் அகலாத வண்ணம் நாம் வளர்க்கின்ற அந்த உயிரினங்களை வளர்க்குறோம் பார்த்தீங்களா, அவங்க மூலியமாக தடுத்து நிறுத்தி நம்மளுக்கு கெடுதலான விஷயங்கள் வராது. நாம் வளர்க்கின்ற பசுவோ அந்த மாடு ஆடு எல்லாத்தையுமே சொல்கிறோம் இல்லை, அதெல்லாம் எல்லாமே இறைவன் நம்மளுக்கு அதுக்காக தான் கொடுத்துருக்கான். எதுக்குன்னா நாம் கொடுக்க வேண்டிய, நம்ம ஓனருக்கு கொடுக்க வேண்டிய பிரச்சனையை நான் அதுங்க ஏற்றுக்கணும். நம்மளுக்கு தினமும் உணவு போடுறாங்க, அதனால் அவருக்கு செய்யாதையா, வாயில்லாத ஜீவன் இறைவன் வந்து நேரடியாக வந்து பார்த்துக்குவார். நம்மளை தாக்காதீங்க ஐயா, அவங்கள தாக்கினா தான் நம்மளுக்கு கிடைக்காது, அந்த அம்மாவுக்கு எதுவும் உணவு போட மாட்டாங்க, அவங்க குடும்பத்துக்கு அடுத்து அந்த வாயில்லா ஜீவனுக்கு உணவு இல்லாமல் போயிடுமேன்னு சொல்லிட்டு அதை இறைவனே தடுத்தாழ்வார். எப்படி கொடுத்துருக்கான் பார் மைனஸ் பாயிண்ட்லாம். எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தாறு நாட்கள் சுக்கிர பகவான் உங்களுக்கு பெரிய பெரிய யோகத்தையும் பெரிய மாற்றங்களை கொடுக்க போறாரு. இது வரைக்கும் உடல் உபாதைகள் எதனா இருந்தால் அதெல்லாம் தீர்க்க போகுது ஐயா. ஐயா எதையும் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், வேற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் உபாதை, வயிறு பிரச்சனை, அது கொஞ்சம் தொந்தரவு பண்ணின்னு தான் இருக்கும். கேஸு சரியாக வராது, அவங்களுக்கு வாய்வு தொல்லை. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வாய்வு தொல்லை என்பது அவங்களுக்கு இயற்கையிலே வந்த பிரச்சனை, இறைவன் கொடுத்த. ஏன்னா வாய்வு தேகம் அது. இந்த எல்லாத்தையும் அதிகப்படியான உணவுகள் நாம் எடுத்துக்கிறது என்னென்னா பசி நாம் தாங்க மாட்டோம். அந்த வேற எதுக்கும் நம்ம ஆசைப்படுற ஆள் கிடையாது, இந்த பசி உணவுக்கு மட்டுமே ஆசைப்படக்கூடிய நபர் நம்ம. அந்த உணவு சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்தை எடுத்துங்க. மனநிலை இது வரைக்கும் சரியாமல் இல்லாமல் இருந்தால் அந்த மனநிலையெல்லாம் இப்போ சரியாக போகுது. வீடு கட்டக்கூடிய பாக்கியம் பெற போகிறோம். நம்ம வாழ்வில் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் பெற போகிறோம். திடீர் செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறோம் சாமி. தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண போகிறோம். திடீர் யோகம் என்று சொல்லக்கூடிய தொழில் வளர்ச்சி நல்ல பெரிய லெவலில் வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நம்ம வாழ்வில் புது புது மாற்றங்களும் புது புது எண்ணங்களும் உருவாக போது உற்ற நண்பர்கள் நம்மளுக்கு உறுதுணையாக இருந்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு வழி நடத்தி செல்வாங்க. வண்டி வாகனம் கன்ஃபார்ம் பண்ணிங்க ஐயா. பழைய வாகனங்கள் பழுதாயிடுச்சுன்னா அதெல்லாம் தூக்கி போட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். இது வரைக்கும் இல்லாமல் இருந்து வந்த இல்லறத்தில் சுகம் இல்லாமல் இருந்திருந்தா அந்த இல்லறத்தில் இனிமேல் நிம்மதி தரப்போகுது. நம்மளுக்கு புதுவிதமான உறவுகள் வந்து சேரப்போது. சற்று காதல் சமன்பாடில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்து கொள்ளுங்கள். அதில் கொஞ்சம் தொந்தரவு வரும். ஏன்னா அது கொஞ்சம் சுக்கிர பகவான் நீச்சகதி பெற்றாலே அந்த தொந்தரவு கொடுத்துருவார். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலேருந்து பத்தாம் பாவகமாக பார்க்கப்படுகிறது. இந்த நாலாம் இடம் என்பதே சுகத்தை அதிகரிச்சாமே தேவையில்லாத எண்ணங்களையும், அதாவது தவறான எண்ணத்தெல்லாம் உருவாக்கும். அதில் மட்டும் சற்று கவனத்துடன் செலுத்த வேண்டிய காலமாக இருக்கிறது ஐயா. கோமாதா பூஜை நீங்கள் பண்ணுங்க தயவு செய்து.
மிதுன ராசிக்காரங்க உங்கள் வீட்டில் மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய அந்த அன்னையாரையோ நம்ம வீட்டு மனைவி என்று சொல்கிறோம் இல்லையா, அவங்க கோமாதா பூஜை செய்ய செய்ய, கோமாதா வேற இல்லை, பசுவை தான் நாம் வணங்க சொல்கிறோம். அவங்க முகத்தில் முழிச்சாவே போதுமானது. நம்ம வீட்டில் கோமியத்தை எடுத்து தெளிச்சாவே போதுமானது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மிதுன ராசிக்காரங்க பெரிய லெவலில் வந்துட்டுருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்காங்க. இருக்கிற பிரச்சனைலேருந்து வெளியே வர்றதுக்கான போதும், அதுவே பெரிய விஷயம். மனிதன் நிம்மதியாக வாழ்வதே பெரிய விஷயம் அல்லவா? இந்த காலம் உகந்த காலமாகவும் சுக்கிர பகவான் நீச்சகதி பெற்றாலும் நீச்சபங்க ராஜயோகம் பெறக்கூடிய காலமாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முறை ஒவ்வொரு முறையுமெல்லாம் நாலாம் இடத்துக்கு வரும்பொழுதெல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனத்தில் பிரச்சனை, மோட்டாரில் பிரச்சனை, தேவையில்லாத வீண் செலவு, வண்டி வாக காலில் அடிபடுறது, இதை மாதிரி பிரச்சனை எல்லாத்தையுமே கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த முறை அது மாதிரிலாம் இல்லை. புதுவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு நம்ம பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பையும் உயர்வான எண்ணத்தை கொடுக்கின்ற பாக்கியமாகவும் திரும்பவும் குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை பெறப்போகிறோம் ஐயா. நல்ல முன்னேற்றம் கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன சொல்றதுன்னா, நம் வாழ்விலும் புதுவித எண்ணங்கள் தோன்றப் போகிறது. திடீர்னு ஜாக்பாட்டுன்னு கூட சொல்கிற மாதிரி எதனா ஒரு லாட்டரி யோகம் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, நிலபுலம் சேர்க்கை, யாருனா ஒரு தத்திர விலகம் நிலத்தை நாம் வாங்காமல் இருந்தால் இது வரைக்கும் வாங்கலை சாமின்னா அந்த நிலபுலம் நம்மளுக்கு சேர்க்கை பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஐயா சுக்கிரன் எங்கு இருக்கிறாரோ அந்த இடத்த விருத்தி பண்ணிடுவார். அந்த இடம் விருத்தி அடையும். அவர் பார்க்கின்ற பார்வை தொழிலை பார்க்குறார், நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்து தொழிலெலாம் விருத்தி அடையும். உங்களுடைய வாழ்வாதாரம் மாற்றங்கள் ஏற்பட போகுது. தொழிலில் பெரிய பெரிய, அதாவது சொல்லணும், பெரிய மில்லியன் அளவுக்கு நீங்கள் போக போகிறீங்க. ஐயா கோடீஸ்வரனாவோ லட்சம், நான் அவ்வளோ தூரம்லாம் சொல்ல விரும்பலை. ஓரளவுக்கு நல்ல நிம்மதியாக இருந்தாலே போதுமானது என்று தான் என்னுடைய கருத்து. நான் அதிகப்படியான ஆசையெல்லாம் நான் வச்சிருக்க மாட்டேன். ஏன்னா அதிகமான ஆசை எவன் ஒருவன் எடுத்துக்கிறானோ அந்த அளவுக்கு துன்பத்தையும் அனுபவிப்பான். முதல்ல துன்பத்துக்கான காரணமே ஆசைதான். அவை குறைத்து கொண்டாலே போதுமா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று தான் கொடுத்துருக்காங்க. நம் வாழ்விலும் இனிமேல் எல்லா துன்பத்தையும் நாம் விலக்கிவிட்டு நாமும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். நல்ல முன்னேற்றம் பெறப்போது. குழந்தைகளுடைய அதாவது உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை கூட விலகி நல்ல ஒரு அமைப்போடு நீங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்ட தான் போகிறோம். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்க போது சுவாமி, ரொம்ப சிறப்பாக இருக்க போறீங்க. இந்த சட்டம் சட்டம் சார்ந்த விஷயத்திலேயோ அல்லது போலீஸோ போலீஸ் சார்ந்த துறையிலையோ எதனா ஒரு பிரச்சனை பிரச்சனை இருந்தால் அதிலிருந்து விலக்குகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். சற்று கோபம் தரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். கொஞ்சம் பொறுமையோடு நாம் செயல்பட வேண்டிய ஆள். ஏன்னா மிதுனராசிக்கார் பொறுத்த வரைக்கும் வேகமாகவும் செயல்பட தெரியும், பொறுமையாகவும் செயல்பட தெரியும், அதிவேகமாகவும் செயல்பட, காற்றை விட அதிகமாக செயல்படக்கூடிய அமைப்பை பெற்றவர்கள் இவங்க. அந்த மைண்டு அது மாதிரி பிரைண்டு அப்படியே பட்டுன்னு வேகம். ஏன்னா மூன்றாம் அதிபதி அல்லவா கம்யூனிகேஷன், உடனுக்குடனே அந்த பரப்பும் தன்மை. இந்த நியூஸ் ரிப்போர்ட்டர்லாம் இவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, மற்ற பேரும் பார்த்தோன்னா அவங்க தான் ஒர்க் பண்ணுவாங்க. நியூஸ் ரிப்போர்ட்டரு, செய்தித்தாள் அனுப்புன ஒரு அமைப்பில் தலைவனாக இருந்து செயல்படுத்துறது, ஒரு குரூப்புக்கே தலைவனாக இருந்து தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துறது, எதை இருந்தாலும் நம்மக்கிட்ட சேர்த்து. ஏன்னா இறைவனே அவங்களுக்கு தந்துருங்க.
தானால் கம்யூனிகேஷன் கிடைக்கிறது, யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட வந்து தேடி வந்து நிற்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, இந்த முறை சுக்கிர பகவான் நல்ல இடத்துல அமர்ந்திருந்து நீச்சகதி பெற்றாலும் நீச்சபங்க ராஜயோகம் பெறுவதே பெரிய புண்ணியம். உங்கள் வாழ்வில் இந்த இருபத்தாறு நாட்கள் பெரிய பெரிய மாற்றங்களை கொடுக்க தான் போகிறான். திடீர் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்போ அல்லது நம்மளுக்கு வெளியூர்லேருந்து இது வரைக்கும் வரலன்னா அந்த பணமெல்லாம் வந்து சேரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் இந்த வெள்ளிக்கிழமை தோறும் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் நம்ம குலதெய்வத்தையோ முருகப்பெருமானையோ விநாயகப் பெருமானையோ லக்ஷ்மி தேவியோ பரம் பார்வதி பரமசேஸ்வரனை நாம் வணங்கி வந்தால் அந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.